ஒருத்த நாடு இந்த பேரூராட்சியை குலுங்கி போச்சு மக்கள் வெள்ளத்தில் நான் வர்ற வழி முழுவதும் எல்லாமே சாலையின் இருபுறங்களிலும் மக்கள் எழுச்சியோடு வரைக்கின்ற காட்சி கண்கொள்ளா காட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல ஒரத்து நாடு சட்டமன்ற தொகுதி வெற்றி பெற்றுவதற்கு இந்த கோட்டமே ஆட்சி இனி தமிழகத்தில் ஏழை என்ற சொல் இல்லை என்ற நிலையை அண்ணா தீவுக்கு அமைந்த பிறகு உருவாக்கும் இந்த மாவட்டம் விவசாய தொழிலாளிகள் இரண்டு பேருக்கும் பிரதான தொழில் விவசாயம் விவசாய காப்பது எங்களுடைய அரசனுடைய தலையாய கடமை கண்ணை இமை காப்பதை போல உங்களை அண்ணா திமுக அரசாங்கம் காப்பாற்றும் ஏழை விவசாயிகள் விவசாய தொழிலாளிகள் அண்ணா திமுக திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றோம் ஏழை விவசாய என்று எடுத்துக்கொண்டால் இரவென்றும் பகல் என்றும் பாராமல் உழைக்கின்றவர்கள் விவசாயிகள் விவசாய தொழிலாளி மழையும் வெயிலையும் பொருட்படுத்தாம ரத்தத்தை உயர்வையாக சிந்து உழைக்கின்ற வர்க்கம் விவசாயி விவசாயி தொழிலாளி இந்த தொழில் சாதாரண தொழில் இல்ல ஒரு கடினமான தொழில் அந்த விவசாயியாக இருக்கின்ற காரணத்தினாலே இந்த கஷ்டம் உங்களோடு பழகிய காரணத்தினால் எனக்கு அணு நிதியாக தெரியும் மற்றவர்களை போல சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை ஆகவே உங்களுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாம் மீண்டும் அதிமுக ஆட்சி முடர்கின்ற பொழுது முழுமையாக நிறைவேற்றப்படும் ஏற்கனவே அம்மா இருக்கின்ற பொழுதும் பிறகும் சரி வாங்கிய பயிர்கடன் இரண்டு முறை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் விவசாயிகளுக்கு குறிப்பிட்ட நேரத்திலே கடமடை பகுதி வரை தண்ணீர் பாய்ச்சுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்னைக்கு ஏறு குளம் குட்ட பல ஆண்டுகளாக தூர்வாராம இருந்தது அதை தூர்வாரிய அரசாங்கம் குடி திட்டத்தின் மூலமாக தூர்வாரி அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் காலம் பதினோரு மாத காலம் வேலை ஒரு சோதனையான நேரம் அந்த காலகட்டத்தில் கூட மக்கள் பாதிக்க கூடாது என்பதற்கு பதினோரு மாசம் ரேஷன் கடையில் அரிசி பருப்பு எண்ணெய் எல்லாம் விலையெல்லாம் இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு ஏழைகளுக்கு என்று எந்த திட்டத்தையும் கொண்டு வரல நூறு நாள் வேலை திட்டம் அதை நூற்றி ஐம்பது நாளா உயர்த்து சொன்னாங்க அவளுக்கு வழங்கப்படுகின்ற ஊதியம் உயர்த்தி வழங்குதா சொன்னாங்க கொடுத்தாங்களா அந்த நூறு நாள் வேலை நூறு நாள் வேலை திட்டம் குறைஞ்சி ஐம்பது நாள் ஆகிட்டு அதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா

அப்படின்னா பொய் தானே பேசுறாங்க பொய்யானா இருக்குதானே இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே கவனமாக இருந்து இப்படிப்பட்ட பித்தலாட்டம் செய்கின்ற அரசுக்கு இன்றைக்கு மரணடி கொடுக்க வேண்டும் குடும்பிக்கலாம் அதோட இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் நிறைய திட்டங்களை கொண்டாந்து நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் இன்றைக்கு இது கிராம சூழ்ந்த பகுதி இதில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் சுமார் மூணு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் பேர் அரசாங்க பள்ளியில படிக்கிறாங்க நானும் அரசாங்க பள்ளியிலே படித்து வந்தான் அதனால எனக்கு இந்த மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேணும் அவர்கள் என்னமெல்லாம் மருத்துவர் ஆக வேண்டும் என்பது ஆனால் அந்த வசதி வாய்ப்பு கிராமத்தில் இருக்கிறவர்களுக்கு கிடையாது ஏழை மாணவர்கள் கிடையாது நகரப்புற ஏழை மாணவர்களுக்கு கிடையாது கிராம நகரம் வரை அரசு பிள்ளை படிக்கின்ற மாணவன் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் ஐந்து சதவீத வந்து சட்டம் ஏற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்ட இரண்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு பேர் ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்த அரசு பிள்ளை படித்த மாணவர்கள் இந்த திட்டத்தின் மூலமாக மருத்துவ கல்வி இருக்கிறாங்க இந்த மருத்துவ கல்வி படிக்கின்ற மாணவர்கள் ஏழை மாணவர்கள் அதனால அவருடைய மருத்துவ கல்வி கட்டணத்தை அரசாங்கமே செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டு அதையும் அரசாங்கமே அண்ணா செலுத்திமுக ஆட்சியில் இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ளிடஒதுக்கீட்டுல இடம் கிடைச்சி மருத்துவ கல்வி பண்டி மாணவர்கள் எம்பிபி டாக்டரா வெளியில் வந்துட்டாங்க இது கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் பொன்மனச்சம்மாள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இதே தான் அம்மா இருவரும் தலைவர்கள் கண்ட கனவை இன்றைக்கு நாம் நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டே என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன் ஸ்டாலின் போற பக்கம்லாம் பேசுறாரு எங்களுக்கு அபரிதமா இருக்குது மக்கள் ஆதரவு எங்களுடைய கூட்டணி பலமா இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஏழு இடங்களில் வெற்றி பெறும் திரு ஸ்டாலின் அவர்களே எங்கே ஓரத்து நாட்டிலே வந்து பாருங்கள் இந்த பகுதி இருக்கிற பூமியே ஆடுகின்ற அளவுக்கு மக்கள் வெள்ளம் வார வாரம் எழுச்சி இப்படி இருக்கின்ற பொழுது நீங்கள் எப்படி ஏறொரு இடத்தில் வெல்ல போறீர்கள் அதற்கு மாறாக இருநூத்தி பத்து இடங்களில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வெற்றி பெறும் என்ற மக்கள் இந்த நாலாண்டு காலமா பட்ட துன்பம் வேதனை எல்லாமே மக்கள் பார்த்துட்டாங்க ஆகவே பதினோரு பத்தாண்டு காலம் பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் மூளை முடக்கில் இருக்குது கடை கோற்றிக்கின்ற மனிதனு கூட அந்த திட்டம் போய் சேர்ந்தது சேர்ந்தது இல்லை இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி விருந்து விட்டது என்னைக்கு அரிசி விலை உயர்ந்தாச்சு பருப்பு விலை உயர்ந்தாச்சு கடல் எண்ணெய் விலை உயர்ந்தாச்சு இப்படி எல்லா விலைகளும் உயர்ந்து அடித்தட்டில் வாழ்கின்ற மக்கள் மிகப்பெரிய இந்த விலைவாசி துன்பத்தால் துடித்துக் கொண்டு காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா கட்டுமான பொருட்கள் விலை எம்சேட் கிட்டத்தட்ட மூவாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு இன்னைக்கு ஜல்லி ரெண்டாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு சிமெண்ட் அண்ணா திமுக ஆட்சியில் வெளிமார்க்கில் இரநூத்தி நாற்பது இப்போ வெளிமார்க்கில் முந்நூற்றி நாற்பது மரத்தை கேட்க வேண்டியதிலே செங்கல் அண்ணா திமுக ஆட்சியில் ஆறு ரூபா திமுக ஆட்சியில் பத்து ரூபா இந்த மாதிரி வீடு கட்ட முடியுமா திமுக ஆட்சியில் இன்றைக்கு கட்டுமான பொருட்கள் விலை ஏறிக்கிட்ட பொழுது அத்தியாவசிய பண்டங்கள் ஏறிக்கிட்ட பொழுது அதை சட்டத்தை மூலமாக தடுத்து நிறுத்துவேன் என்று தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டீங்களே என்ன செஞ்சீங்க இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பினேன் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் இன்னைக்கு கட்டுமான பொருட்கள் விலை உயர்ந்து விட்டது ஏழை எளிய நடுத்தர மக்கள் வீடு கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை அந்த அளவுக்கு அந்த விலை உயர்ந்து இதையெல்லாம் கட்டுப்படுத்துவதற்கு அரசு நடவடிக்கை எடுக்குன்னு மாதிரி எதையுமே இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவைங்களா அது மட்டும் இல்ல இன்னைக்கு அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றணும் ஆனா திமுக எதுவுமே இல்லை அதனால இன்னைக்கு திமுகவுக்கு மக்கள் செல்வாக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது இது பொறுக்க முடியல ஸ்டாலின் சொல்லுகிறார் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஏதோ பேசுகிறாருன்னு நான் இது வரைக்கும் பேசுறதுல உண்மை தானே அண்ணா திமுக ஆட்சியில் போடப்பட்ட திட்டம் இந்த அவல ஆட்சியில் நடப்படுகின்ற கஷ்ட நஷ்ட துன்பம் மக்களுக்கு ஏத்தான் நான் பேச என்னையா தப்பு இருக்குது துரைபருவன் சொல்றார் எடப்பாடி பழனிசாமி கோவிக்குவி அழைக்கிறாரு அவ வியாபாரம் நடக்கலாம் ஏதாவது நம்ம கூட்டணி கூய் கூவி அழைக்கிறோமா அங்க நம்ம கூட்டணி யாரும் வழியனும் சரி துரைமுகன் அவர்களே உங்களுடைய கூட்டணி முதல் பாருங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் இழுத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த வண்டியில் மாடு போ வண்டியில் மாட்டை போட்டுனா அங்கங்க இழுக்கும் பாருங்க அது மாதிரி உங்களுடைய கூட்டணி எந்த நேரத்தில் உடையும் என்றே தெரியல ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க சொல்லிட்டு இருக்காங்களே இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சி கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர் சொல்றாருல்ல என்ன ஒரு போராட்டத்தில் கலந்து கொண்டு நிறுவல் கேட்குன்றாங்க திமுக ஆட்சியில் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றப்பட்டதுன்னு எங்கே நிறைவேற்றியிருக்கேன்னு கேட்குறேன் அப்படின்னா விரிசல் இருக்குதுல்ல அது உண்மைதானே அது மட்டும் இல்ல அண்ணா திமுக கட்சி ஐஎஸ்ஐ மாதிரி ஐஎஸ்ஐ முத்திரைனா அதுக்கென்ற ஒரு தனி மரியாதை உண்டு அப்படி அண்ணா திமுக மக்கள் செல்வாக்குள்ள கட்சி அதே நேரத்தில் திமுக ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் அவ்வளவு வயதிலையும் உங்களுடா போய் கதவை தட்டி எங்க கட்சியில சேர்த்து சேர்ந்துக்குங்க எங்க கட்சியில சேர்ந்துக்குன்னு பிச்சை எடுக்கிறீங்க நீங்க எங்க பத்து விமர்சனம் செய்துக்கா அருகது இருக்குது இந்தியாவில் எந்த கட்சியாவது வீடு வீடா போய் கதவை தட்டி உறுப்பினர் சேர்க்கை நடந்திருக்குதா நடந்திருக்குதா இவர்கள் நம்ம பத்தி பேசலாமா இவர்களுக்கு தகுதி இவர்களுக்கு ஏதாவது யோகி இருக்குதா நம்மளை பத்தி பேசுறதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அது மட்டும் இல்ல திமுக வரலாறு தான் உறுப்பினர் கட்சி திமுக கட்சி அதோட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின்ட்டு ஊர் ஊரா போறார் இத எடுத்துக்கிட்டாங்க ஒவ்வொரு பகுதியா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு நாற்பத்தி ஆறு பிரச்சனை அவர்கள் கொடுத்தது நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குது எங்களுடைய அதிகாரிகள் வருவாங்க வீடு வீடா சொன்னீங்களா நாற்பத்தி நாளில் நாள் அப்புறம் நாலு வருஷம் கவர்மெண்ட் வச்சுட்டு என்ன பண்ண நாற்பத்தி ஆறு பிரச்சனை மக்களுக்கு இருக்குதுன்னு தெரியும் அப்படி முதலமைச்சர் நாற்பத்தி ஆறு பிரச்சனை ஏன் இதுவரைக்கும் தீக்கல மக்கள் கேக்குறாங்க இன்னும் எட்டு மாசம் தான் இருக்குது உங்களுக்கு வாய்தா எட்டு மாசத்துக்கு பிறகு திமுக கட்சி தமிழகத்தில் இருக்காது நீ மக்களை பற்றி கவலைப்பட்ட மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க நீ மக்களை பற்றிய கவலைப்படுறது இல்லையா வீட்டு மக்களை பற்றி தானே கவலைப்பட்டு வீட்டு மக்களுக்கு என்ன அதிகாரம் கொடுக்கணும் கட்சியில என்ன பொறுப்பு கொடுக்கணும் இதுதானே உங்களுடைய நிலைப்பாடு வேற என்ன இருக்குது சரி இதையெல்லாம் மக்களை ஏமாற்ற நாடகம் தானே இதே மாதிரி அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் போது ஊரூரா போனார் கிராமங்கரமாக போனார் பேரூராட்சி நகராட்சியெல்லாம் போய் ஒரு திட்ட கண்டா பாயை விரித்து போட்டு எல்லாம் அழைத்து மக்களும் ஆகா ஸ்டாலினே நேரடியாக வந்துட்டார் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டார் திமுக எம்எல்ஏ வந்துவிட்டாங்க நம்முடைய குறையில கேட்கன்னு சொல்லி மக்களை நம்பி அவள் முன்னாலே அமர்ந்து அப்போ ஸ்டாலின் பேசுகிறாரு உங்களுடைய குறையெல்லாம் மனுவாக எழுதி நான் கொண்டு வந்த பெட்டியில் போடுங்க அந்த பெட்டியை நான் பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்து பத்திரமா வீட்டுக்கு போய் எடுத்துட்டு போய் வச்சு ஆட்சிக்கு வந்து சீல ஓடிச்சு பெட்டி திறந்து மனு எடுத்து படித்து பார்த்து பிரச்சனை தீக்கிறங்கிறிய அப்படின்னா எதுக்குது பிரச்சனைய அன்னைக்கே எழுதி போட்டாச்சு மனுவா அப்புறம் எதுக்கு மறுபடியும் இதை கேட்கறீங்க ஆக மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசு திராவிட மாடல் அரசுன்னு சொல்லி மக்களை இன்றைக்கு திசை திருப்ப பார்த்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் வீடு வீடா வந்தா போது இதுவரைக்கும் செஞ்சது அப்படின்னு சொல்லி அனுப்புக திருப்பி அதே போல எப்போது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா இந்தியா திமுக அங்கம் வகிக்குதான் ஒத்துமையா இருக்குது இந்தியா கூட்டணி பல கட்சிகள் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணி ஒரு பெயரை வச்சு இருக்குது அதுல காங்கிரஸ் திமுக இப்ப மேகதாதுல கட்டங்கிறான் கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் சீதாராமையா அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை துறை அமைச்சர் திரு சிவகுமார் அவர்கள் அங்கே மேகதாவதில் விரிவான திட்டறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு விட்டது மத்திய அரசு அனுமதி கொடுத்தவுடன் நாங்கள் மேகதாவது அணை கட்டுறங்கிறாங்க நீங்கள் இந்தியா கூட்டியிலேருந்து தான் அங்கே மீமை கிட்டிங்க திரு ஸ்டாலின் அவர்களே திரு ராகுல் காந்தியிட்ட சொல்லுங்க திருமதி சோனியா காந்தியை மட்டும் சொல்லி அங்கே கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குது ஒரு நல்ல சூழ்நிலை இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த தலைவரோடு பேசி மேகதாவதையை கட்டுவதை கைவிடுங்க சொல்லு சொல்ல மாட்டாங்க சொல்லுவா சொல்ல மக்களை பத்தி அக்கறை இல்ல இதே குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா குடும்பத்துல இருக்க ஆட்சி அதிகாரம் வேணும்னா மத்திய அரசுக்கு ஓடுவாங்க எந்த லெவலுக்கு வேணாலும் ஆனா மக்களுடைய பிரச்சனையை சிந்திக்கவே மாட்டாங்க இங்கே மேகதாவது அணை கட்டிட்டா டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும் டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும் ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிற வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க நாலு நாள்ல பத்திரிக்கை வந்துகிட்டே இருக்குது கர்நாடகத்திலிருந்து முதலமைச்சர் துறை அமைச்சர் சொல்றார் மேகதாது அணை கட்டிய தீர்வோம் அதை கொண்டாட பூர்வாங்க நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஏன் பதில் பேச மாட்டேங்கிறீங்க உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி பொறுப்பு உங்களுக்கு கொடுத்துருக்காங்கல்ல நீங்க தானே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் இதெல்லாம் பேசவே மாட்டாங்க அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற மக்களுடைய பிரச்சனை பேசுறது இந்தியா கூட்டணியில் அங்கே வைக்கிறீங்க முப்பத்தொன்பது எம்எல்ஏ இருக்கிறாங்கல்ல அவள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க சார் முப்பத்தொன்பது எம்பி முப்பத்தொன்பது எம்பி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்கிறாங்க கும்பகரணம் போல தூங்கிட்டு இருக்காங்க ஏங்க மேகதாதர் ஆனால் கட்டணு அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க நீங்க நாடாளுமன்றத்தில் பிரச்சனை எழுப்பி அதுக்கு ஒரு தீர்வு காண வேணும் இல்ல கிடையாது அப்படிப்பட்ட நிலமை வராது ஏண்டைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏண்டைக்கு இதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சிருந்தோம் ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது இருபத்தி ரெண்டு நாட்கள் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று இருபத்தி ரெண்டு நாட்கள் அவைய ஒத்தி வச்சாங்க இந்திய நாடாளுமன்றத்தையே ஒத்தி வச்ச அது அண்ணா திமுக திறமை தில்லு திராணி மக்கள் மீது அக்கறை விவசாயிகள் மீது அக்கறை முப்பத்தொன்பது நாடாளுமன்றம் புரிக்கிறீங்களா ஏன் வந்து நாடாளுமன்றத்தில் எழுப்பல பண்ண சொன்னால் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை பொழுது அதை முதன்மை எடுத்துக்கொண்டு மக்களுக்கு மக்களோட துணை நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அண்ணா கட்சி அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்திருக்குது இனி இருக்க போகுதும் அப்படித்தான் அதோட இன்றைக்கு அண்ணா திமுக பத்தி பல்வேறு விமர்சனங்கள் அந்த கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் பேசுறாங்க அந்த திமுக அமைச்சர் எல்லாம் பேசுறாங்க இன்றைக்கு அண்ணா திமுக நீங்க தான் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்துட்டா வெற்றி பெறாதீங்களே அப்படியே பயப்படுறீங்க அப்போ அப்பயே எங்க மேல எரிஞ்சு விழுகிறீங்க ஆக பயம் வந்து விட்டது பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணி அமைஞ்சவுடன் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டு அவருடைய அமைச்சர் சகாக்களுக்கு வந்துட்டது ஒட்டுமொத்த திமுக காரருக்கு பயம் வந்து இன்றைக்கு அலறி கொண்டுகிட்ட காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம் அந்த செய்தி ஊடகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை லட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யணும் வரத்தநாடு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுங்கள் அது மட்டுமல்ல அதிமுக ஆட்சியில் கால்நடை மருத்துவ கல்லூரி அரசு வேளாண்மை கல்லூரி சாக்கடை திட்டம் நிறைய பாலம் ரோடு எல்லாம் கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி இப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வேணும் இல்ல நல்ல ஆட்சி தமிழகத்தில் மலர வாக்களிப்பி இருட்ட என்ற நேரத்தில் தெரிவித்து